Fengal புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் மக்கள் பல்வேறு சிரமங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு செய்வதற்காக சென்ற முதல்வர் ஸ்டாலினை சுற்றி வளைத்து மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் செய்வதறியாது திகைத்து நின்ற முதல்வர் ஸ்டாலின் மக்களிடம் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்ட நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. மேலும் வருஷ வருஷம் மழை வரும்போதெல்லாம் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ்வதாக மக்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் மக்களை பாதுகாக்க வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் வரலாறு காணாத மழை என்ற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் போட்டோ ஷூட் செய்வதே மக்கள் பணியாக செய்து கொண்டிருந்தால் மக்களிடம் மன்னிப்பு கேட்கும் நிலைதான் வரும் என எதிர்த்தரப்புகள் விமர்சித்து வருகின்றனர். மேலும் எந்தவித முன்னறிவிப்பும் திமுக அரசு கொடுக்காதால் வீடுகளை இழந்தது மட்டுமில்லாமல் கட்டிக்க துணி கூட இல்லாமல் நடுரோட்டில் கதறி அழுது வருகின்றனர். மேலும் வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்ததால் எங்கே செல்வதென்றே தெரியாமல் வீட்டு மாடியில் நின்று கொண்டு தங்களை காப்பாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலினோ சென்னையின் அனைத்து இடங்களிலும் மழைநீர் வடிந்து விட்டதாக வாய்க்கூசாமல் பொய் பேசி வருவதும் கவனிக்கத்தக்கது.